இங்காள சென்னையை உருவாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக அடையாறு கூவம் உள்ளிட்ட நீர்வழிகளை முயற்சிகளின் முதற்கட்டமாக நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் உள்ள அடையாறு ஆற்றில் பணிகள் மேற்கொள்ளப்படும் இத்திட்டத்தின் கழிவு நீர் ஆற்றில் கலப்பதை தடுத்தல் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் சூழல் அமைத்தல் போன்ற ஆற்றை தூய்மைப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்படும் மேலும் எளிமன்றம் பூங்காக்கள் பசுமை நடைபாதைகள் திறந்தவெளி உடல் கூடங்கள் தரமான அருந்தகங்கள் போன்ற நன்கவர பொழுதுபோக்கு அம்சங்கள் அடையாறு ஆற்று கராற்றங்களையும் அலங்கரிக்கும் இத்திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் சென்னையில் உள்ள முக்கிய நீர்வழிகளான அடையாறு கூவம் பக்கிங்காம் கால்வாய் மற்றும் கொசஸ்தயார் ஆகியவற்றை சீரமைத்திட இந்த அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது அதன் முதற்கட்டமாக சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை மூலம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள குருவாஞ்சேரியிலிருந்து தாம்பரம் திருநீர்மலை மணப்பாக்கம் ஆலந்தூர் சைதாப்பேட்டை பகுதியில் வழியாக பாய்ந்து வங்கக்கடலில் கடக்கும் அடையார் நதியை மீட்டெடுத்து அழகுற சீரமைக்கும் திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் நகர்ப்புறங்களில் வசிக்கும் மக்களுக்கு தூய்மையான மற்றும் பசுமையான வாழிட சூழலை உருவாக்கும் பொருட்டு அடையாறு நதியை மீட்டெடுத்து அழகுற சீரமைக்கும் திட்டம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தனியார் பங்களிப்புடன் தொடங்கப்பட்டுள்ளது முப்பது மாத காலத்திற்குள் பணி நிறைவடைக்கூடிய வகையில் இந்த திட்டத்தின் முதற்கட்டமாக சைதாப்பேட்டை முதல் திருவிக்காப்பாலம் வரையிலான பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு பதினைந்து மாதங்களுக்குள் இப்பணிகள் முடிக்கப்படும்